கடந்த 2018ஆம் வருடம் அகில இந்திய அளவில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே தமிழ்நாட்டு மக்களுடைய போர்க்குணத்தை பார்த்து பயங்கரமாக வியந்து போற்றி கொண்டாடினாங்க. யாரா அவங்க திடீர்னு வந்து ஒன்றா திரள்றாங்க, கையில் டார்ச் லைட்டை வச்சு மெரினா பீச்சில் அடிச்சுக்கிறாங்க, ஏதோ ஒரு டிமாண்டு புழுக்க பயங்கரமான போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க, இவங்களை பார்த்தா ஏன் போராட்டம்னா என்னன்னு கற்றுக்கிறணும் அப்படின்ற மாதிரி அகில இந்திய அளவில் இருக்கிற அனைத்து மக்களுமே தமிழ்நாட்டு மக்களுடைய போர்க்குணத்தை பார்த்து வியந்தாங்க. பயங்கரமான ஆளியா அப்படின்ற மாதிரி. அந்த போராட்டம் எதற்காக? ஜல்லிக்கட்டு. தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த ஜல்லிக்கட்டை எப்படியாச்சும் மீட்டெடுக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக ஜாதி, மதம், இனம், மொழி போன்ற எந்த விதமான வேறுபாடுகள் இல்லாமல் தமிழர்கள் என்ற ஒரு அடிப்படையில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வந்து மீட்டெடுத்தாங்க. அன்னைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மீட்டெடுத்த அந்த போராட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு ஜல்லிக்கட்டில் நடந்துக்கிட்டு இருக்க இந்த சாதி வெறியாட்டங்களை பார்த்து இதுக்காடா இவ்வளோ போராட்டம் பண்ணோம் சை அப்படின்ற மாதிரி காரி துப்புகின்ற காட்சிகளை நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டுக்குள்ள சாதி வந்து உள்ள புகுந்து பயங்கரமாக விளையாண்டு இருக்குது. இந்த சாதிக்காரன் உள்ள இருக்கணும், இந்த சாதிக்காரன் உள்ள இருக்கக்கூடாது, இந்த சாதிக்காரன் வந்து வீரனாக இருந்தாலும் கூட மாடு பிடிக்கக்கூடாது, வீரனாக இருந்தாலும் கூட மாடு பிடிக்கக்கூடாது, அவனை எப்படியாச்சும் கட்டம் கட்டி திட்டமிட்டு வெளியேற்றுங்கடா அப்படின்ற மாதிரி சாதிய வன்கொடுமைகள் இந்த ஜல்லிக்கட்டுக்குள்ள புகுந்து கேவலப்படுத்திக்க இருக்குது. உள்ளபடியே எனக்கு தெரிந்த ஒரு தோழர் தான் பேசுகிறேன். நானும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ரொம்ப வீரியமாக போராட்டம் பண்ணேன். ஏன்னா போலீஸ்காரங்க கால் லத்தியெல்லாம் அடித்தாங்க எப்படியாச்சும் இந்த உரிமையை மீட்டுன்ற காரணத்துக்காக. ஆனால் எனக்கு இந்த மாதிரி காட்சிகளை பார்க்குறப்ப ரொம்ப கேவலமாக இருக்குது, எதுக்காக நம்ம போராட்டம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட ஒரு சில தோழர்கள்லாம் தரவுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், நம்மளோட யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக பாலமேட்டில் பறையர் சமுதாய மக்களுக்கு எவ்வாறெல்லாம் ஜல்லிக்கட்டில் ஒடுக்குமுறைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கோம். ஒரு பிளேலிஸ்ட்டாகவே ஓப்பன் பண்ணியிருக்கேன், வாய்ப்பு இருக்கும் தொலைவு ஃபுல்லாக பார்த்துருங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நேற்று சாயங்காலம் ஒரு செய்தி, ஜல்லிக்கட்டில் ஒரு மாவீரன் 2 முறை பரிசு அடித்த முதல் மாடுபிடி வீரனாக பரிசு அடித்த அந்த வீரனை உள்ளுக்குள்ள மாடு பிடிக்க விடக்கூடாது, அவன் வீரனாக இருந்தாலும் கூட அவன் உள்ள வந்தான் அப்படின்னா ஒட்டுமொத்த வீரர்கள் எல்லாத்தையுமே புறந்தள்ளி விட்டு அவன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துருவான். ஏற்கனவே 2 இடத்துல வந்து அவன் ஜல்லிக்கட்டில் வந்து பரிசு அடிச்சிருக்கான், அதனால அவன் உள்ள விடக்கூடாதா அப்படின்ற மாதிரி இந்த அதிகார வர்க்கங்களும் சரி, அமைச்சர் பர்டிகுலராக மூர்த்தி அவர்கள், நான் சொல்லலப்பா அதையும் பதிவு பண்ணிடுறேன், அந்த பையனே சொல்கிறான், மூர்த்தி அவர்கள் இவங்கெல்லாம் திட்டமிட்டு என்னை வந்து உள்ளே விடலை அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அந்த பையன் பேசியிருக்கான், பேசி கண்ணீர் மல்க ஒரு பேட்டி கொடுத்துருக்கான். ஸோ இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தரவுகள்லாம் இருக்குது. அந்த பையனுக்கும் அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்புகளும் கூட இருக்குது. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது.
அதனால நாங்க சண்டை போட போறோம்.
பாதிக்கப்பட்ட அந்த மாடுபிடி வீரனுடைய பெயர் என்னன்னா தமிழரசன். இந்த தமிழரசன் எந்த ஊரை சார்ந்தவன் அப்படின்னா, நம்ம அலங்காநல்லூர் பக்கத்தில் வெளிச்சநத்தம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு பக்கத்து ஊர் தான் சின்னப்பட்டி தமிழரசன். சின்னப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஊரை சார்ந்தவன் தான் தமிழரசன். வெளிச்சநத்தம் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகிருக்கும், ஏன்னா வெளிச்சநத்தம் எங்கேயோ கேள்விப்பட்ட ஊர் மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம், வெளிச்சநத்தம் யாருடைய ஊர் அப்படின்னா நம்ம மாண்புமிகு பத்திர பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய சொந்த ஊர் தான் வெளிச்சநத்தம் கிராமம். இந்த கிராமத்தில் தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை ஏற்றியதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு 21 நபர்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணாங்க. அது மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை ஏற்றுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம், இந்த சமூக நீதி அரசாங்கம் VAO, அதே மாதிரி கிராம உதவியாளர், இன்னும் ஒரு 2 நபரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த சின்னப்பட்டி தமிழரசன் தான் பாலமேடு ஜல்லிக்கட்டில் மாடு பிடிப்பதற்காக போயிருக்கிறாரு. முறைப்படி எல்லாரும் மாதிரியும் டோக்கன்லாம் பதிவு பண்ணி முறைப்படி பரிசோதனைகள் எல்லாம் மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தான் வந்து அவர் மாடு பிடிக்கவே போயிருக்கிறாரு. இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணிடுவான். இந்த சின்னப்பட்டி தமிழரசன் சாதாரண ஆளு கிடையாது, ஒரு மாடுபிடி வீரன், வீரனோ வீரன் சொல்லலாம். ஏன்னா வந்து தொடர்ச்சியாக ஒரு 2 முறை பாலமேடு ஜல்லிக்கட்டுல முதல் பரிசை வென்ற ஒரு நபர் தான் சின்னப்பட்டி தமிழரசன். தொடர்ச்சியாக 2 முறை, 2023லையும் மாடுபிடி வீரன், சிறந்த மாடுபிடி வீரன், 2024லயுமே சிறந்த மாடுபிடி வீரன். அப்பேற்பட்ட ஒரு மாவீரன் கூட போட்டி போட்டு தான் மற்றவங்க தங்களுடைய திறமையை நிரூபிச்சிருக்கணும். ஆனால் இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தில் இருக்கிற குறிப்பிட்ட அமைச்சர் மூர்த்தி அவர்கள், நான் சொல்லலைங்க, மறுபடியும் சொல்கிறேன், சின்னப்பட்டி தமிழரசனை பேட்டி கொடுத்துருக்கான். அவன் சொல்கிறான், இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் நான் உள்ளே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி திட்டமிட்டே காவல்துறை அதிகாரிகளை கொண்டு என்னை அடித்தாங்க, உதைச்சாங்க அப்படின்ற மாதிரி அந்த பயலை வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்கான். ஏன்? காரணம் சாதி. ஆனால் சமூக வலைத்தளங்களை உக்காந்து சில பேர் எழுதுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் சாதி என்பது கிடையாது, இது தந்தை பெரியாருடைய மண். ஆமாம், தந்தை பெரியாருடைய மண் தான், நானும் அதுதான் சொல்கிறேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை சரியா இருக்குது, நானும் அதை சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை ஒரு பெரியாரிய கொள்கை கொண்ட ஒரு தலைமை, ஆமா இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அமைச்சர் பெருமக்கள் சாதிய சிந்தனையோடு செயல்படுறாங்களே, அப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப கண்டிக்க வேண்டிய இடத்த தான் நம்ம இருக்கிறோம், கண்டிச்சு தான் ஆகணும். அப்ப அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சாதிய சிந்தனையோட செயல்பட்டு கொண்டிருப்பதன் விளைவால தான் தமிழரசன் அவர்கள் ஒரு மாவீரன் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 10 பேரை போட்டிகளை விட்டு போட்டியில வந்து மற்றவங்க ஜெயிச்சுட்டு போனால் அதை ஏற்றுக்கலாம். ஆனால் திட்டமிட்டு ஒரு வீரனை புறக்கணிச்சுட்டு இன்னொருத்தனுக்கு வந்து பரிசு கொடுப்பது, அவன் தான் திட்டமிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி இந்த அரசாங்கமே ஃப்ரேமிங் பண்றது.
அதுவும் மூர்த்தி அவர்களே ஃப்ரேமிங் பண்ணுறது எப்படி ஏற்றுக்கிற முடியும்? இது எப்படி வீரன் அப்படின்ற மாதிரி பட்டியலுக்குள்ளே வரும்? முதல்ல இல்லைப்பா நீ வந்து ஒரு இட்டு கட்டி பேசுகிறப்பா அப்படின்னு சொன்னாலும் கூட சமீபத்தில் நீங்களே பார்த்துருப்பீங்க, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு மாதிரி பெருமை பேசிய காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. மக்களே, நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே நமக்கு எந்த விதமான கோபங்களும் கிடையவே கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நமக்கு எந்த விதமான கோபங்களும் கிடையவே கிடையாது. ஆனால் அமைச்சர் மூர்த்தி அவருடைய செயல்பாடுகளின் மூலமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே மிகப்பெரிய பின்னடைவாக மாறப்போகின்றது. இதான் யதார்த்தமாக உண்மை. அமைச்சர் மூர்த்தி அவருடைய செயல்பாடுகளின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கை என்பது, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சமூக நீதி கட்சி என்ற நம்பிக்கை என்பது மெல்ல மெல்ல நீர்த்து போய் கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் சரிவர இதில் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும் அப்படின்றத ஒரு பெரியாருடைய மாணவனாக, ஒரு அம்பேத்கருடைய மாணவனாக, ஒரு மார்க்சுடைய மாணவனாக அந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். சமூக வலைத்தளங்கள் நிறைய தோழர்கள் சொன்னாங்க, தோழர் நீங்கள் எப்படியாச்சும் இந்த சின்னப்பட்டி தமிழரசன் சந்திச்சு ஒரு வீடியோ போடுங்க தோழர்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு alanganallur jallikattu, இப்போ நான் பேசியிருக்கேன் இந்த வேலையில் alanganallur jallikattu, மேபி alanganallur jallikattu கூட போயிருக்கலாம். நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம், பட் ரீச் பண்ண முடியல. நாளையோ இல்லை நாளை மறுநாளோ சின்னப்பட்டி தமிழரசன் சந்திச்சு எக்ஸாக்டாக அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக ஒரு வீடியோ போட்டுருவோம். இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணிடுவோம். பாலமேடு ஜல்லிக்கட்டை முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணது யாரு? நம்மளுடைய உரிமைகள் யூடியூப் சேனல் தான். நமக்கு தெரியும் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பாலமேட்டில் என்ன விதமான சாதிய கண்ணோட்டத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற நமக்கு நல்லாவே தெரியும். ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க, நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்திய நாட்டினுடைய ஒரு ஆன்மா எது? அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? அனைவரும் சமம், அவ்வளோதான். இந்திய நாட்டில் பிறந்த அனைவருமே சமம். எந்த விதமான சாதி, மதம், இனம் போன்ற எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. எல்லாருமே சமம். அரசியலமைப்பு சட்டமும் அனைவருக்கும் சமம். அதே மாதிரி இந்த அரசாங்கத்தினுடைய எந்திரமும் அனைவருக்குமே சமம். அப்ப இந்த அரசாங்கத்தின் மூலமாக நிகழ்த்தப்படுகின்ற இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு இருக்கு இல்லையா, 25 லட்சம் ஏறக்குறைய பேரூராட்சி நிர்வாகம் செலவழிச்சு தான் இந்த ஜல்லிக்கட்டை நடத்துறாங்க. அப்ப 25 லட்சம் செலவழிச்சு ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க அப்படின்னா அந்த 25 லட்சம் யாருடைய பணம்? யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணங்க. மக்கள் வரி கொடுக்காம இந்த அலங்காநல்லூர்ல வந்து பேரூராட்சி நிர்வாகம் இயங்க முடியுமா? இந்த சாதிக்காரன் மட்டும் நீ வந்து எனக்கு வரி கொடு, இந்த சாதிக்காரன் தராத, இந்த சாதிக்காரன் கம்மியாக கொடு அப்படின்ற மாதிரி அரசாங்கம் ஏதாவது சட்ட விதிமுறைகள் விதிச்சிருக்கிறாங்களா? இல்லை, எல்லாருமே தானே வரி கொடுக்குறாங்க. அப்போ எல்லாரும் வரி கொடுக்குறாங்க அப்படின்னா அனைத்து சமுதாய மக்களுக்குமே சமமான பிரதிநிதித்துவம் தர வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை. கரெக்டா? அப்போ வந்து அலங்காநல்லூர் பாலமேடு ஜல்லிக்கட்டில் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்குமே, பறையர் மக்களுக்குமே வந்து அந்த உரிமையை கொடுத்துருக்காருல்ல. அப்போ எது தடுக்குது? எது தடுக்குது? வாக்கு வங்கி அரசியல் தான், அமைச்சர் மூர்த்தி அவருடைய ஒருதலை பட்சங்கள் தான். அப்போ இதெல்லாம் நம்ம சுட்டி காட்டினா அப்படின்னா சில பேர் முகநூல் உக்காந்து எழுதுறாங்க, ஏய் இவன் வந்து சங்கி, பாஜக உள்ளே வருவதற்காக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றான். சர்ரா, பாஜக உள்ள வந்துரும் என்ற காரணத்துக்காக தனக்கு நடக்கிற வன்கொடுமைகளை வெளில சொல்லக்கூடாதுன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களை போன்ற ஆட்களுக்கு பாஜக உள்ள வந்துடும், அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள் சாதி வன்கொடுமையில் ஈடுபடாதீங்க, நீ ஈடுபட்டீங்கன்னா பாஜக வந்துருங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ண தெரியல பார்த்தியா? பட்டியல் சமுதாய மக்களுக்கு அட்வைஸ் பண்ண தெரிஞ்ச உனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சில போதாமைகளை பார்த்து அட்வைஸ் பண்ண தெரியல பார்த்தியா? இதுதான் நீ பெரியாரை கற்றுக்கொண்ட சில போதாமைகள் அப்படின்ற அர்த்தம். ஸோ அது வேதனையாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. தமிழரசன் அவர்கள் இந்த மாதிரி ஒடுக்குமுறைகள் என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாளைக்கு நம்ம நாளைக்கோ நாளை கழிச்சு சந்திச்சு அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத டோட்டலாக ஒரு வீடியோ போட்டுருவோம் என்பதை கூறிக்கொண்டு, ஜல்லிக்கட்டு சாதிய கட்டாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொள்வோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.